வணக்கம் நண்பர்களே, UngalNanban சேனலிருந்து நான் உங்கள் கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு பார்க்குற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அருமையான விற்பனை பதிவு. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் வட்டத்துக்கு உட்பட்ட இடத்துல ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதாவது செம்மண் பூமி, சுமார் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி மூணு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் அந்த இடத்தோட அளவு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து காங்கேயம் காங்கேயம் போகிற சாலையில் படியூர் செக் போஸ்ட் இருக்கும். செக் போஸ்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது சிவகிரி நாள் ரோடு. அந்த நாள் ரோட்லேருந்து கீரனூர் செல்லும் சாலையில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் வந்து நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு கே தோட்டம் தள்ளி தான் இந்த லேண்ட் இருக்குது. இந்த லேண்டில் என்ன ஸ்பெஷாலிட்டி, இந்த லேண்டு என்ன ரேட்டு, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். அப்படியே பின்னாடியே பார்க்குறீங்களா, அப்படியே போயிட்டே பார்த்துருவோம். நல்லா வேலிகள் எல்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. இது வந்து விவசாயத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அது போக மல்டி பர்பஸ், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை ஃபேக்ட்ரி இந்த மாதிரி ஏதாச்சும் தேவைப்படுறதுனால இந்த இடத்த வாங்கி போட்டிங்கன்னா ரொம்ப யூஸ் ஆகும். இது ஒரு விற்பனை பதிவு தான். மேலும் இந்த இடம், மாடுகள், ஆடுகள் இது போன்ற விற்பனை பதிவுகள் வேணும்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாம். பெய்டு ப்ரொமோஷன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்பர் நோட் பண்ணிக்கங்க, nine seven eight six three two double five double ஜீரோங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கனாவே பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே, வாங்க பதிவுக்கு போய் பார்த்துடலாம்.
ஓகே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த லேண்டு தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்லா வேலியெல்லாம் போட்டு கேட் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அருமையான செம்மண் பூமி. மூணு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் அளவுள்ள இந்த செம்மண் பூமி விற்பனைக்கு வந்துள்ளது. நல்ல சதுரமான இடங்க, பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்குது. லாங்கில் வந்து ரூம் போட்டிருக்காங்க. வீடும் வீட்டோடு இருக்குன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டையும் போய் ஒரு வியூ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்தோட அளவுகள் எத்தனைன்னு பார்த்துடலாம். அதாவது மெயின் வந் முன்னாடி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு, ரோடு பேஸ் வந்து அதாவது நாற்பது அடி பஞ்சாயத்து ரோடு. ரோடு பேஸில் பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது அடிக்கு மேலே கொஞ்சம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தெற்கு வடக்காக அமைந்துள்ள சைட் இது. கிழமேற்கில் பார்த்திங்கன்னா அந்த சைடில் வேலி போட்டிருக்காங்க பாருங்க, அது ஐநூற்றி ஐம்பது முதல் ஐநூற்றி அறுபது அடி வரை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அருமையான இட அமைப்பு. ஓகே, அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். ரூமெல்லாம் இருக்குது, எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். அதுபோக போர் போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இபி லைன் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது போக கரண்ட் லைன் வந்து ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, வீட்டுக்கு தனியாக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு அந்த வீடு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். வாங்க நண்பர்களே. உள்ளே வந்து இடத்துக்குள்ளே ஒரு வீடு ஒன்று இருக்குது. வீடு ஒன்று எத்தனை அடி வருதுன்னு தெரியல. அது போக தனியாக செப்பரேட்டாக அந்த வீட்டுக்கு ஒரு பாத்ரூம் கட்டியிருக்காங்க. நல்லா பழைய டைப்பில் பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குது. இந்த ரூம் வந்து எத்தனை அடி இருக்குங்க? ரெண்டு ரூம், பத்துக்கு பத்து ரெண்டு ரூம்.
பத்துக்கு பத்து ரெண்டு ரூம் இருக்குங்க. ஆ அது கிச்சன்.
சரிங்க.
இது வந்து இன்னொரு ரூம் இருக்குங்க.
இன்னொரு ரூம் உள்ளே ஓப்பன் பண்ணலாங்களா?
ரூமு ஆ ஓப்பன் பண்ணலாங்க.
ஓட்டு வீடு தான்,
ஓட்டு வீடு, முன்னாடி ரெட்டக்கோப்பில்
ரெட்டைக்கோப்பு. ரெட்டைக்கோப்பில் ஓலை போட்டிருக்காங்க. நல்லா கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு ஜம்முன்னு இருக்குது.
ஓலை போ.
ஏங்க ஜி, நல்லா திண்ணை கிண்ணையெல்லாம் வச்சு பழைய டைப்பில் கட்டி வச்சுருக்காங்க.
ஆமாங்க. பழைய வீடு டைப்பில்.
ரெண்டு ரூம் இருக்குது, அதையும் உள்ளே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கிச்சனுங்க இது. உள்ளே போய் அப்படியே பார்த்துடலாம். செல்ஃப் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பத்துக்கு பதினொன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் வந்து இது போட்டிருக்காங்க, அதாவது விட்டம். ஓகே, அடுத்து இன்னொரு ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம்.
டிஸ்டன்ஸ்
இது வந்து பெட்ரூம் இல்லை ஹாலாக யூஸ் பண்ணி இதாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ரூமையும் பார்க்குறதுக்கு செல்ஃப் ஹெல்ப்பெல்லாம் வச்சுருக்காங்க. கிணறு, அதாவது விவசாயத்துக்கு வந்து ஒரு ஏழரை ஹெச்பி லைன் வாங்கியிருக்காங்க, ஃப்ரீ லைனு. தெரியுங்களா? தண்ணி சவுண்டு வேணால் கேட்கும்.
தண்ணி தெரியாது, சவுண்டு வேணால் கேட்கு.
அப்படியே உள்ளே போயிடுச்சு,
உள்ளே போயிடுச்சு, தண்ணிக்குள்ளே போயிடுச்சு.
தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. தண்ணி இருக்குது. அப்படியே கிணறி பார்த்துடலாம். இப்போ இந்த லேண்ட் வந்து விவசாயத்துக்கு வாங்குறவங்களும் சரி, வேறு மல்டி பர்பஸ் யூஸ்க்கு வாங்குறவங்களும் சரி, அப்படியே போர் மோட்டரை இறக்கிட்டாங்கன்னா தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆயிரத்தி இரநூறு அடி போர் போடுறதுக்கு பேசிக்காக எத்தனை செலவாயிருக்குங்க?
இப்போதைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா செலவாச்சு.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இப்போ மோட்ரு மட்டும் வாங்கி ஃபிட் பண்ணாங்கன்னா முடிஞ்சுது.
ஆமாம், பண்ணால் சரி.
இது வந்து கிணறு,
இது பழைய கிணறு.
பழைய கிணறு. விவசாயத்துக்கு தேவைப்படுறவங்க போர்லேருந்து ச செப்பரேட்டாக இதில் விட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
கிண கிணத்துக்கு விட்டு எடுத்துக்கலாம்.
கிணறு ஊறுற மாதிரி பண்ணிக்கலாம்.
கிணத்துக்குள்ளே மோட்டர் இருக்குது, பைப் இருக்குது, எல்லா ஃபிட்டிங் இருக்குது.
ஓ, பைப் லைன் எல்லாமே கிணத்துக்குள்ளேயே இருக்குங்க.
ஆமாம்,
இல்லை இல்லை, புறாவெல்லாம் நிறைய இருக்க மாட்டிருக்குங்க.
மோட்டர் தூக்குற கிரைனு.
க்ரேன் முதற்கொண்டு எல்லாம் செட் பண்ணியிருக்கீங்களா?
இந்த சைடு வாங்க, இங்கே வாங்க.
இல்லை இல்லை, இருங்க இருங்க. க்ரேன் இருக்குது. மோட்ரு ஏதாச்சும் ப்ராப்ளமாக ப்ராப்ளம் ஆகிற மாதிரி இருந்தால் கூட அப்படியே எடுத்துக்கலாம்.
உள்ள மோட்டர் கிரைன்லேயே இருக்குது. எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
சரிங்க. அது போக ஏழரை H P line, free line விவசாயத்துக்கு வாங்கியிருக்காங்க.
இதுதான் line, free line.
பாக்ஸ் இங்கே ஓப்பன்,
எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
அது போக வீட்டு லைனும் அங்கே இருக்குது.
வீட்லேயும் நாங்கள் தனியாக,
அங்கேருந்து பைப்
அதுக்கு முன்னாடி இபி லைன் ஒன்றரை ஹெச்பி இருக்குன்னு இருக்காங்க. அங்கே இருக்கிற லைனு இந்த லைன் தான் ஒன்றரை ஹெச்பி லைன் தனியாக வாங்கியிருக்காங்க. விவசாயத்துக்கு வாங்குற மாதிரி இருந்தால் இதுக்கு மட்டும் கரண்ட் பில் கட்டுற மாதிரி இருக்கும்.
இல்லைங்க, அது நூறு யூனிட் ஃப்ரீ தானே.
ஆமாம், நூறு யூனிட் வேறு ஃப்ரீ. அதில் நல்ல ஸ்கொயரான இடம்,
நல்லா கிளை சரிவு, வடை சரிவு.
கிளசரிவு வடசரிவு, சுற்றிலும் எல்லாம் விவசாய பூமி தான்.
ம், பக்கத்தில் தென்னை மரமாக இருக்கு, நல்லா காற்று.
ஓகே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த இடத்த ஒட்டியே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே ஊர் இருக்குது. நம்ம அப்படியே பார்த்த முதல்ல பார்த்த வழியிலிருந்து போனோம்னா முன்னாடி ஒரு கட்டு போகும். அதில் போய் இந்த ரூட்டில் வந்து இந்த தோட்டத்துக்கு வரலாம். ஓகே,
மூணு பேருங்க உரிமையாளர்.
மூணு பேர் பார்ட்னர் போட்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
சரி சரிங்க.
நாங்கள் இப்போ இருக்கிறது திருப்பூர்.
திருப்பூர்
ஆமாங்க. கொடுக்கறதுக்கு சம்மதம்.
சம்மதம். இந்த இடத்துல வந்து எந்த வில்லங்கம் இல்லை.
எதுவுமே இல்லைங்க.
சரிங்க. அந்த ஃப்ரண்டேஜு பே
டாக் ஃப்ரண்ட்டு வந்து மண் ரோடு ஃபேஸுங்க.
மண் ரோடு ஃபேஸ்.
நாற்பது அடி பஞ்சாயத்து ரோடு.
சரிங்க.
முந்நூற்றம்பது அடி வருங்க ரோட் ஃபேஸு. மண் ரோடு ஃபேஸு, நாற்பது அடி ரோடு.
ரோடு ஃபேஸே முந்நூற்றம்பது. ஆ
முந்நூற்றம்பது அடி வருங்க.
சரிங்க.
அப்புறம் அதாவது தெற்கு வடக்குலைங்க அது.
ஆ கிழமேக்கு, அதாவது இந்த வேலியொட்டி கிழமேக்கு
கிழமேக்கில் வந்து இந்த வேலியொட்டி கிழமேக்கில் வந்துங்க ஐநூற்றம்பது அடி டு ஐநூற்றறுபது அடி வரும்.
ஐநூற்றி ஐம்பது டு ஐநூற்றி அறுபது.
அறுபது அடி வரும். ஒரு அப்ராக்சிமேஷனான கணக்குங்க.
சரி சரிங்க. ஆ
அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயே வந்து முந்நூற்றம்பது அடி, ஒரு அஞ்சடி முன்ன பின்ன இருக்குங்க.
ம் முன்ன பின்ன எச்சு கம்மி வரும்.
ஜாஸ்தி வித்தியாசம் வர்றதுக்கு ஒன்றும் இல்லை, வாய்ப்பு இல்லை.
சரிங்க. இந்த சைடுங்க சேம் ஐநூற்றம்பதுலேருந்து ஐநூற்றி அறுபதுக்குள்ளே.
நல்லா ரெக்டாங்கிள் இதுவும் சேம் அதே ஐநூற்றி அறுபது ஐநூற்றம்பது இருக்குங்க.
சரிங்க
வாஸ்துப்படி இருக்குங்க. கிள சருவல் வட சருவலாக இருக்கும்.
சரிங்க.
கிணறு வாசல் தலைமுறையில்.
கிணறு வாஸ்தில் ஜலமூலையில் இருக்குது.
கிணறு கிணறு போர் வந்து பக்காவான வாஸ்துப்படி இருக்குங்க.
சரி சரிங்க.
நீங்கள் இந்த நாற்பது அடி ரோடுக்கு அந்த சைடு பார்த்து சைட் பூமி.
சைட், ஓ அந்தல சைட் போட்டிருக்காங்க.
அந்த லைனில் சைட் இருக்குங்க.
ஆ இன்னும் கொஞ்ச நாளில் அங்கேயும் ஃபுல்லாக வீடு ஆயிரும். இப்போ ஒரு வீடு கட்டிகிட்டு இருப்பாங்களாட்டு இருக்குங்க.
ஆ கட்டிகிட்டு இருக்காங்க.
ஆ, ரெண்டு மூணு வீடு ஆயாச்சு.
ரெண்டு மூணு வீடு கட்டிட்டாங்க.
ரெண்டு மூணு வீடு இருக்குது. ஆமாங்க
சீக்கிரம் டெவலப் ஆயிரும் இந்த இடமும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ இப்போ நீங்கள் சொல்கிற ரேட்டுங்க?
நம்ம ஏக்கர் வந்து அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
சரிங்க
ஏக்கர் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறோம்.
சரிங்க
வந்து பேசும்போது ஸ்லைட்லி நெகோசியபிள்
சரிங்க. முன்ன பின்ன எச்சு கம்மியாக பேசலாம்.
பேசலாம்.
சரிங்க. கான்டாக்ட் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் நம்பர் கொடுத்துருங்க. தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ ரெண்டு நம்பர் தரேங்க, யாருக்கு வேணாலும் கூப்பிடலாம்.
சரிங்க. சரி ஓகேங்க, அப்படியே சொல்லிடுங்க.
Nine eight nine four zero triple nine five four Arunkumar.
Nine eight nine four zero triple nine five four. Ah Arunkumar.
மற்றும் இன்னொரு நம்பர் தரேங்க.
சொல்லுங்கள்.
Double nine five double two three double six nine four Dhanasekar.
Double nine five double two three double six nine four. Dhanasekar. இவங்க ரெண்டுத்தையும் கான்டாக்ட் பண்ணாவே டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம்.
எல்லா டீட்டெயில்ஸும் தரேங்க.
பத்திர காப்பி.
ஆயிரம் தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே பார்த்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க நண்பர்களே.
ம்.
மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.